அனைவருக்கும் வணக்கம். தன் அண்ணனின் மனைவியான காந்தாரி கர்ப்பம் தரித்ததை தெரிஞ்சுக்கிட்ட பாண்டு அளவற்ற மகிழ்ச்சி அடைகிறாரு. அதே சமயம் தனக்கு வாரிசு இல்லையேங்கிற எண்ணம் அவரை பெரும் துயரமடைய செய்து. அதனால தன் மனைவிகளை அழைச்சு, நமக்கு சமமான குலத்துல பிறந்த ஏதாவது ஒரு ஆணுடனோ அல்லது நம்மை விட உயர்குலத்துல பிறந்த ஏதாவது ஒரு பிராமணரோடோ கூடி எனக்கு புத்திரனை பெற்றுக் கொடுங்க, பிதர்களிடம் நான் பட்ட கடனை தீர்க்க உதவி செய்யுங்கன்னு கேக்குறாரு பாண்டு. இதுவரை முந்தைய பதிவில பார்த்தோம். இனி அடுத்து என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். பாண்டு இப்படி சொன்னதால கோபமடைந்த அவனுடைய மனைவிகள் பாண்டுவின் கோரிக்கையை நிராகரிச்சு, உங்களை தவிர வேற யார் மூலமாவும் நாங்க குழந்தைய பெற்றுக்கொள்ள விரும்பலன்னு மறுக்கிறாங்க. அதன் பிறகு பாண்டு, புத்திரர்களை பெறுவதுதான் எல்லாவற்றையும் விட மேலான கடமையும் அதுதான் சிறந்த தர்மமும் ஆகும். சந்தானம்தான் தர்மத்துக்கு ஆதாரம். சந்தானம் இல்லாத ஒருத்தன் எவ்வளவு யாகம் செய்தாலும், எவ்வளவு தானம் செய்தாலும், எத்தனையோ காலம் தவம் செய்தாலும், ஒழுங்காகவும் முறையாகவும் எத்தனையோ விரதங்களை அனுஷ்டித்தாலும் அதனால் ஒரு பயனும் இல்லை. இதையெல்லாம் விட சந்தான பாக்கியமே மிகவும் உயர்ந்தது. புத்திரன் இல்லாத ஒருத்தன் நிச்சயமா ஸ்வர்க்கத்தை அடைய முடியாது. நானும் ஸ்வர்க்கத்தை அடைய முடியாது. புத்திரன் இல்லாம நான் இறக்கவும் மாட்டேன். ஆனால் உயிர் வாழவும் விருப்பமில்லை. மானாக இருந்த ஒரு ரிஷியை நான் கொன்றதால அடைந்த சாபம்தான் உங்களுக்கு தெரியுமே. பிறகு நான் எப்படி உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்க முடியும்? ஆபத்து காலத்துல பெண்கள் தனது மைத்துனரிடமிருந்தோ அல்லது மேல் ஜாதி புருஷனிடமிருந்தோ குழந்தையை பெற்றுக்கொள்ளலாம். இத சாஸ்திரம் அனுமதிக்குது. தம்முடைய வீரியத்துக்கு பிறக்கிற குழந்தையை விட உயர்ஜாதி ஆணுடன் கூடி பிறக்கும் குழந்தை சிறந்தவனாகவும் தர்ம பலனை கொடுக்க கூடியவனாகவும் இருப்பான்னு ஸ்வயம்புவ மனு சொல்லி இருக்காரு. சந்ததிய உண்டு பண்ண முடியாத சூழல்ல இருக்கிற நான் உங்களுக்கு அனுமதி கொடுக்கிறேன். நீங்க ரெண்டு பேருமே நமக்கு சமமான குலத்துல பிறந்த ஆண் மூலமாகவோ அல்லது பிராமணர்கள் மூலமாகவோ குழந்தை பெற்றுக் கொள்ளுங்கன்னு மீண்டும் வலியுறுத்தி சொல்றாரு பாண்டு. மேலும் புத்திரர்களில் 12 விதமான புத்திரர்கள் இருக்காங்கன்னு பாண்டு சொல்றாரு. அது என்னன்னா, ஔரசன், க்ஷேத்ரஜன், தத்தன், கிருத்ரிமன், கூடோத்பன்னன், அபவித்தன், கானீனன், ஸ்கோடன், கிரீதன், ஸ்வயம்தத்தன், பௌர்ணற்பவன், பராசவன். ஒருவனுக்கு தன் தர்ம பத்தினி மூலம் பிறக்கும் புத்திரன் ஔரசன். தன் அனுமதி பெற்ற பிறகு தன் மனைவிக்கும் உயர்குலத்தில் பிறந்த ஒருவனுக்கும் பிறக்கும் புத்திரன் க்ஷேத்ரஜன். தத்தெடுக்கப்பட்ட புத்திரன் தத்தன். புத்திரன் போல் அபிமானிக்கப்பட்ட புத்திரன் கிருத்ரிமன்.
இன்னானுக்கு பிறந்தான் என தெரியாமல் பரபுருஷனுக்கு பிறந்த புத்திரன் கூடோத்பன்னன். தாய் தந்தையால் விடப்பட்ட புத்திரன் அபவித்தன். அல்லது ஒருவனுக்கு பணம் கொடுத்து அவன் மூலமாக தன் மனைவியிடத்தில் உண்டாக்கப்பட்ட புத்திரன் அபவித்தன். திருமணத்திற்கு முன்னரே கன்னிகையாக இருக்கும் போதே பிறக்கும் புத்திரன் கானீனன். கர்ப்பிணியாகவே விவாகம் செய்யப்பட்டவளுக்கு பிறந்த புத்திரன் சகோடன். தாய் தந்தைக்கு கிரயம் கொடுத்து வாங்கப்பட்ட புத்திரன் கிரீதன். இரண்டாவது விவாகம் செய்து கொண்ட புருஷனிடமிருந்து உண்டான புத்திரன் பௌனர்பவன். தானே உனக்கு புத்திரனாக இருக்கிறேன் என்று வந்த புத்திரன் ஸ்வயம் தத்தன். கீழ்சாதி பெண்ணுக்கு தான் மூலம் பிறக்கும் புத்திரன் பாரசவன். இப்படி 12 விதமான புத்திரர்கள் இருக்காங்க. இந்த 12 வித புத்திரர்கள்ல உயர்வான சிறப்பான புத்திரனை தான் நாம அடையணும்னு பாண்டு சொல்றாரு.
குந்தி, நீதான் எனக்கு அப்படிப்பட்ட உயர்வான புத்திரனை பெற்றுத் தரணும்னு சொல்லிட்டு இன்னொரு கதையும் பாண்டு சொல்றாரு. சுருத சேனைங்கிற ஒரு பெண்ணை கேகய தேசத்து அரசனான சாரதண்டாயனி திருமணம் செய்துக்கிறாரு. நாளாகியும் அவர்களுக்கு குழந்தை பிறக்காததால ஏதாவது ஒரு பிராமணரோடு கூடி குழந்தையை பெற்றுக்கொள்ளும்படி தன் மனைவிக்கு சாரதண்டாயனி கட்டளையிட, அந்த சுருத சேனையும் விரதமிருந்து ராத்திரியில 4 சந்து கூடுமிடத்தில் இருந்த தவசித்தி பெற்ற ஒரு பிராமணரோட பும்சவனம் அப்படிங்கிற யாகத்தை செஞ்சு அந்த பிராமணரோட கூடி துர்ஜயன் முதலான 3 மகாரதர்களை புத்திரர்களா பெற்றுக்கொள்றாங்கன்னு சொல்லி, அதே போலவே நீயும் எனக்கு புத்திரனை பெற்றுத்தரணும்னு குந்தி கிட்ட கேக்குறாரு பாண்டு. இதுல பும்சவனம் அப்படிங்கிறது ஆண் குழந்தையை வேண்டி செய்யப்படும் யாகம். இப்படி பலவாறு பேசி குந்திய சம்மதிக்க வைக்க முயற்சி செய்யறாரு பாண்டு. அவரோட முயற்சி வெற்றி பெற்றதா இல்லையாங்கிறத அடுத்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.